புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தஞ்சாவூர்ல இருந்து புறப்பட்டு திருச்சிக்கு கார்ல போயிட்டு இருக்காரு. போகிற வழியில ரோட்ல ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் சைக்கிளை தள்ளிக்கிட்டு போயிருக்கான். பின்னாடி ஒரு குழந்தை, அவன் தங்கச்சி கேரியர்ல பின்னாடி தள்ளிட்டு போயிட்டு இருக்கு. அது ஒரு மேடு, அந்த ரோட்ல ஒரு மேட்டு பகுதியா இருந்திருக்கு. இத எம்ஜிஆர் பார்த்துட்டே வந்திருக்காரு. லாங்கில கார்ல வரும்போது பார்த்துட்டே வந்திருக்காரு. அந்த சைக்கிளை தாண்டி காரு போனோம்னா காரை டிரைவர்கிட்ட நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் வர சொல்லியிருக்காரு. இப்போ கார் ரிவர்ஸ் வரும்போது வந்து நிறுத்திட்டு அந்த சைக்கிள்ல போன பையன்கிட்ட, என்ன தம்பி இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளைய போய் சைக்கிளை தள்ளிட்டு வர சொல்ற, அது எவ்வளவு கஷ்டப்பட்டு தள்ளிட்டு வர்றது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன் சொல்லியிருக்கா, இல்லையா மேடுல வந்து சைக்கிள் ஏறாது, அதனால நான் வந்து இந்த மேடு வரும்போதெல்லாம் தங்கச்சியை வந்து சைக்கிளை தள்ள சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். டபுள்ஸ்லாம் இப்ப சைக்கிளையும் போக முடியாது, அப்படி போனா கூட போலீஸ் பிடிச்சி காட்டை பிடிங்கி விட்டுறாரு அப்படின்னு சொல்லி வேற சொல்லியிருக்கான். டபுள்ஸ் ரூல்ஸ் இல்லையா அதுக்கு முன்னாடி. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு எம்ஜிஆர் அந்த குழந்தைய உத்து பார்த்துருக்காரு. பார்த்தா அந்த குழந்தை இவருடைய படத்துல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை வாய்ஸ்ல கோரஸ் பாடின ஒரு Singer. நீ அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி என் படத்துல கோரஸ்ல பாடின Singer தானமா குழந்தை வாய்ஸ்ல பாடிருக்கீல அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பதான் அவருக்கும் ஒரு எம்ஜிஆர் அந்த குழந்தைக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆமாங்க ஆமா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே எம்ஜிஆர் டக்குன்னு யோசிச்சிருக்காரு. என்னன்னா ஒரு ஒரு நாள் ஏதாச்சும் ஸ்டூடியோல பார்த்துருக்காரு அவர் படத்துல பாடுற குழந்தை. அப்போ ஞாபகப்படுத்தி 4 வருஷம் கழிச்சு நீதானே அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஞாபக சக்தி உள்ளவரா எம்ஜிஆர் இருந்திருக்காரு பாருங்க. அதுவும் அப்போ அவருடைய என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாரு, எப்படி ஒரு குழந்தைய பார்த்து கரெக்டா கண்டுபிடிச்சு வேற ஒரு பகுதியில கேட்டாருங்கிறதே தெரியல. அப்ப எவ்வளவு மைனூட்டா அவர் வாழ்ந்துருக்காரு பாருங்க. அப்புறம் அந்த குழந்தைகிட்ட நீ சங்கீதம் கத்துக்கலையா, என்ன அதுக்கிறது படிக்கலையான்னு கேட்டிருக்காரு. சங்கீதம் படிச்சுட்டு தான் இருக்க ஆசைதான், ஆனா வசதி இல்லை நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே யோசிச்சுட்டே இருந்த ஒரு எம்ஜிஆர் சரின்னு சொல்லிட்டு காரை விட்டு கீழே இறங்கி இந்த குழந்தைய ஸ்கூல்ல போய் இறக்கி விட்டுருன்னு சொல்லி டிரைவர்கிட்ட கார்ல குழந்தைய ஏற்றி அனுப்பிட்டார். இப்போ இவர் சைக்கிளை தள்ளிக்கிட்டு அந்த பையன் கூட பேசிக்கிட்டே ரோட்ல வந்திருக்காரு. இவர் பேசிட்டு வர வர மக்கள் பக்கத்துல உள்ளவங்க தான் தெரிஞ்சு வச்சு ஒரு மாதிரி எம்ஜிஆர் சைக்கிளை தள்ளிட்டு வராரு ரோட்ல அப்படின்னு பக்கத்துல உள்ள கிராமத்துல உள்ள எல்லாருமே ஓடி வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னா ஒரே அதிர்ச்சி, எம்ஜிஆர் இவ்வளவு சர்வசாதாரணமா இப்படி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மக்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு இருந்துட்டு எம்ஜிஆர் மறுபடியும் கார் வந்திருக்கு, கார்ல ஏறி போயிருக்காரு. அப்ப அந்த கிளாஸ் அட்ரஸை நோட் பண்ணிட்டார் எம்ஜிஆர்.
போன தடவை போயிட்டு ஒரு 4 நாள்ல அந்த குழந்தையோட அட்ரஸுக்கு 100 ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு, லெட்டர் வந்திருக்கு. அதுல அந்த லெட்டர்ல, நீ சங்கீதம் தொடர்ந்து படிக்கணும், மாசம் மாசம் 100 ரூபாய் நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன், அதனால நீ சங்கீதம் படிக்கிறத நிறுத்திடாத, நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் மாதம் மாதம் அந்த குழந்தைக்கு அவர் அட்ரஸுக்கு பணம் அனுப்பியிருக்காரு. அந்த குழந்தை மிகப்பெரிய Singer. இன்னைக்கு எம்ஜிஆர் பாட்டுகள் அதிகமான பாட்டுகள் அவங்க தான் பாடுறாங்க, பாடி பிரபலமா இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் எல்லா வகையிலுமே ஒரு கடவுள் ஸ்தானத்துல இருந்திருக்காரு. ஒரு மனிதன்கிற தாண்டி கடவுள் ஸ்தானத்துல உள்ள மனிதனா அவர் இருந்திருக்கிறார். வாழ்க்கைய எல்லா நன்றிகள், நிறைய உணர்வுகளும் அவருக்கு நன்றான உணர்வுகளாக இருந்திருக்கிறது. அதனாலதான் அவருடைய புகழ் இன்னைக்கும் உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய தர்மம். தலைகாக்கும் அப்படின்ற பாட்டில் வச்சிருக்காரு இல்லையா, அதுதான் உண்மையிலே அவர் தர்மம் தான். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.